தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான் நடிகை shobana. மங்களநாயகி படம் தான் இவங்களை குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தின முதல் படம். கமலஹாசன் நடித்த எனக்குள் ஒருவன் படத்தின் மூலமாக தான் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. சட்டத்தின் திறப்பு விழா, இது நம்ம ஆளு, பாட்டுக்கு ஒரு தலைவன், சிவா, பொன்மன செல்வன், போடா போடி, thalapathy, கோச்சடையான்னு பல படங்களில் நடித்தாங்க. தமிழ் சினிமாவில் கமலஹாசன், விஜயகாந்த், rajinikanth ஆகியோரோட இணைஞ்சு பல படங்களில் நடிச்சிருக்காங்க. இதில் இது நம்ம ஆளு, பாட்டுக்கு ஒரு தலைவன், பொன்மன செல்வன், thalapathy போன்ற படங்கள் தான் ஷோபனாவுக்கு முன்னணி நடிகைக்கான அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்துச்சு. கடந்த 2006ஆம் வருஷம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam கையால் பத்மஸ்ரீ வென்ற இவங்களுக்கு சில தினங்களுக்கு முன்பு தான் மத்திய அரசு பத்ம பூஷன் விருதையும் அறிவிச்சது. இவங்க தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம், கன்னடம் ஆகிய மொழிகளில் கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான படங்களில் நடிச்சிருக்காங்க. கடந்த வருஷம் பிரபாஸ் நடிப்பில் வெளியான கல்கி படத்துலையும் shobana முக்கிய ரோலில் நடிச்சிருந்தாங்க. பரதநாட்டிய பள்ளி ஒன்றை நடத்திட்டு வர்ற shobana இதில் பலருக்கும் இலவசமாக பரதநாட்டியத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்களாம். இப்படி சினிமாவில் கோலோச்சிட்டு வர்ற ஷோபனாவுக்கு 54 வயசாகியும் இன்னும் திருமணம் செஞ்சுக்காமலே வாழ்ந்துட்டு வர்றாங்க. ஏன் இன்னும் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்றத முதன் முதலாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதாவது, திருமணம் செஞ்சுக்க எனக்கு விருப்பம் இல்லை, அதில் நம்பிக்கையும் இல்லை, இப்படியே இருக்கிற வாழ்க்கை தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. shobana இப்போது ஒரு பெண் குழந்தை ஒன்றையும் தத்தெடுத்து வளர்த்துட்டு வர்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.